இணைய பகடைவதைக்கு உயிர் பலிக்கு வெறும் நூறு ரிங்கிட் அபராதமா? மஇகா தேசிய மகளிர் தலைவி சாடல். ஈஷா எனப்படும் ராஜேஸ்வரிக்கு இணையம் வாயிலாக மிரட்டல் விடுத்ததாக கூறப்படும் ஷாலினி பெரியசாமி என்பவருக்கு வெறும் நூறு ரிங்கிட் மட்டுமே அபராதம் விதிக்கப்பட்டது பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது என மஇகா தேசிய மகளிர் அணி தலைவி சரஸ்வதி நல்லதம்பி இவ்வாறு கேள்வி எழுப்பினார். ஈஷா என்ற பெண்ணுக்கு நீதி வழங்கப்படாதது வருத்தத்தையும் ஏமாற்றத்தையும் கொடுக்கின்றது. இந்த இணைய மிரட்டல் சம்பவத்தில் ஈடுபட்டதாக கூறப்படும் நபர்களில் ஒருவரான பி ஷாலினி பெண்ணுக்கு சிறு குற்றச்சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தின் பிரிவு பதினான்கின் கீழ் நூறு ரிங்கிட் அபராதம் மட்டுமே விதிக்கப்பட்டுள்ளது. இதில் உயிரை மாய்த்து கொள்ள காரணமான குற்றத்துடன் ஒப்பிடும்போது இந்த தண்டனை மிகவும் குறைவானது என்று சரஸ்வதி விவரித்தார். இந்த தண்டனை நியாயமற்றதாக கருதப்படுகிறது மற்றும் பாதிக்கப்பட்டவருக்கு இணைய அச்சுறுத்தலின் விளைவுகளின் தீவிரத்தை பிரதிபலிக்காது என்று அவர் சொன்னார். இணைய பகடிவதை என்பது பாதிக்கப்பட்டவரின் மீது ஆழமான உளவியல் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு குற்றமாகும். மன உளைச்சல் மற்றும் தீவிர நிகழ்வுகளில் இன்று நடந்தது போல் உயிரிழப்புக்கு வழிவகுக்கும். பாதிக்கப்பட்டவரின் உயிர் பலிக்கு வெறும் நூறு வெள்ளிதான் மதிப்பா என்று அவர் வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். தற்போதுள்ள சட்டங்கள் வலுப்படுத்தப்பட வேண்டும் என்றும் இணைய மிரட்டல் குற்றத்தில் ஈடுபடுபவர்களுக்கு கடுமையான தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும் என்றும் ஜோஹர் மாநில கெமாலா சட்டமன்ற உறுப்பினருமான அவர் மேலும் வலியுறுத்தினார்.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.